மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்த சம்பளம் வந்து எழுநூத்தி எழுபது ரூபா. ஆனால் வந்து இருநூத்தி நாற்பது ரூபாலேருந்து முந்நூற்றி எண்பது, ஐநூற்றி நாற்பதுன்னு முதலாளிகளுக்கு ச தகுந்தாற்போல் வந்து அந்த நிறு ஒப்பந்தம் எடுத்த நிறுவனம் வழங்குறது. இது கண்டிக்கத்தக்கது.
கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் கடந்த மூன்று நாட்களாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதிய ஒப்பந்த நிறுவனம் வந்த பிறகு ஊதியம், வேலை நேரம், மருத்துவ சேவைகள் பற்றிய விவரங்கள் எதையும் தெளிவாக தெரிவிக்காததோடு வெளிமாநில தொழிலாளர்கள் மற்றும் வெளி மாவட்டத்தினருக்கு முன்னுரிமை அளித்து வேலை வழங்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு தீர்வு காண வலியுறுத்தி இன்று மே ஐந்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். மனு கொடுத்த போராட்டத்தின் போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பான சூழல் நிலவியது. எனவே அங்கு கூடுதலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கோவை மாநகராட்சியில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து வே பணிபுரிந்து வர்றாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்த சம்பளம் வந்து எழுநூத்தி எழுபது ரூபா. ஆனால் வந்து இருநூத்தி நாற்பது ரூபாலேருந்து முந்நூற்றி எண்பது, ஐநூற்றி நாற்பதுன்னு முதலாளிகளுக்கு ச தகுந்தாற்போல் வந்து அந்த நிறு ஒப்பந்தம் எடுத்த நிறுவனம் வழங்குறது. இது கண்டிக்கத்தக்கது. மாநகராட்சி அறிவித்த சம்பளம் எழுநூற்றி எழுபது வழங்கணும். இஎஸ்ஐ பிஎஃப் கடந்த ஒப்பந்தம் எடுத்த நிறுவனம் தொழிலாளிகளிடத்துல இஎஸ்ஐ பிஎஃப் பணத்தை கோடிக்கணக்கில் முறைகேடு செஞ்சிருக்காங்க. புதிய ஒப்பந்தம் எடுத்திருக்கிற நிறுவனம் வட மாநிலத்த தொழிலாளர்களை வந்து இந்த பணியில் ஈடுபடுத்த முயற்சி செய்கிறாங்க. இது கண்டிச்சுமே சம்பள பில் வந்து இன்னைக்கு வரைக்கும் சம்பள ரசீது தரதில்லை. ஈரோடு மாநகராட்சியில் சம்பள ரசீது தர்றாங்க, ஆனால் Coimbatore மாநகராட்சியில் சம்பள ரசீது தரதில்லை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க கோரி இன்னைக்கு தொடர்ந்து மூன்று நாட்களாக நாங்கள் போராட்டத்தை நடத்தி வரோம். இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அலட்சியம் காட்டுறாங்க. அதனால் வந்து மாவட்ட நிர்வாக நடுவர் வந்து அழைத்து பேசி தொழிலாளர்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் வழங்கப்பட வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்பட வேண்டும், சம்பள ரசீது வழங்கப்பட வேண்டும் எங்கிற கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் முடிவு சொல்ல மாட்டாங்கிறாங்க. ஆணையாளர் வெளியிருக்காங்கிறாரு. எங்களுக்கு சம்பள ரசீது தர மாட்டாங்கிறாங்க. வே வே வேற மாநிலத்துக்காரங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் உத்தரவாதம் தர மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு வே ஓட்டுநர்களாக கிளீனர்களாக பத்து வருஷம் வேலை செய்கிறாங்க, லைசன்ஸ் இருந்தும் கூட வேற ஸ்டேட்லேருந்து வரவங்களுக்கு எப்படி வேலை கொடுக்க முடியும்? இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்களுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கொடுத்துட்டு தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். இவர்களே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. வேற மாநிலத்துக்காரங்க வரும்போது குறைஞ்சபட்ச சம்பளம் கொடுப்பாங்க, இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க. எங்களுக்கு எழுநூத்தி எழுபது ரூபா சம்பளம் உரிமைக்காக போராடுறோம். இந்த போராட்டங்களை நடத்தக்கூடாதுங்கிறக்காக வேண்டி திட்டமிட்டு வேறு மாநிலத்தவர்களை வந்து இந்த மா மாவட்டத்துக்கு வேலைக்கு கொண்டு வர்றாங்க. இது அநீதி. இது இதனால இப்போ சுற்றுச்சூழல் வந்து இப்போ சுகாதார சீர்கேடு ஏற்படுது. மாவட்ட ஆட்சியத்தில் அடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை முடிவு எட்டப்பட்டதுன்னா வேலை நிறுத்த போராட்டம் தொடரும்.